விராட் கோலி மற்றும் அனுஷ்கா சர்மா இருவரும் காதலித்து கடந்த 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு டிசம்பர் 21ஆம் தேதி டெல்லியில் உள்ள தாஜ் அரண்மனையில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது வரவேற்பு நிகழ்ச்சியானது மும்பையில் 26ஆம் தேதி நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கிரிக்கெட் மற்றும் பாலிவுட் பிரபலங்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சச்சின் டெண்டுல்கர், AR Rahman, மறைந்த நடிகை ஸ்ரீதேவி, அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய், நீதா அம்பானி, சாரா டெண்டுல்கர், ஷாருக் கான், கத்ரீனா கைஃப் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விராட் கோலியும் அனுஷ்கா சர்மாவும் தங்கள் ஊக்கமளிக்கும் காதல் கதைக்கு மட்டுமல்ல, அவர்கள் ஒன்றாக கட்டியமைத்த சாம்ராஜ்யத்திற்காகவும் தலைப்பு செய்திகளில் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். 7 வருட திருமண வாழ்க்கையை கொண்டாடும் இவர்களின் பயணம் தனிப்பட்ட வசீகரம் மற்றும் நிதி மேதையின் சக்தி வாய்ந்த கலவையாகும். இவர்களின் நிதி சாம்ராஜ்யத்தின் மையமாக விராட் கோலியின் கிரிக்கெட் வாழ்க்கை உள்ளது. BCCI ஒப்பந்தம் மற்றும் IPL வருவாயுடன் முக்கிய பிராண்ட் விளம்பரங்களிலிருந்து அதிக வருமானம் ஈட்டுகிறார். ஒரு விளம்பரத்திற்கு ரூபாய் 7 கோடி பெறுவதாக கூறப்படுகிறது. இந்தியன் சூப்பர் லீக் அணி FC கோவாவின் இணை உரிமையாளராகவும் கோலி உள்ளார். ரூபாய் 255 கோடி சொத்து மதிப்புடன் அனுஷ்கா சர்மா நடிப்பு, தயாரிப்பு மற்றும் ஃபேஷன் துறைகளில் சிறந்து விளங்குகிறார். அவரது தயாரிப்பு நிறுவனமான கிளீன் ஸ்லேட் பிலிம்ஸ் புதிய தலைமுறை சினிமாவை அறிமுகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. 2017 முதல் சீராக வளர்ந்து வரும் ஒரு ஃபேஷன் லேபிளையும் அவர் வைத்துள்ளார். மும்பையின் வெர்லி பகுதியில் உள்ள விராட் கோலி அனுஷ்கா சர்மா அடுக்குமாடி குடியிருப்பு ரூபாய் 34 கோடி மதிப்புடையது. குருகிராமின் DLF கட்டம் ஒன்றில் ரூபாய் 80 கோடி மதிப்புள்ள பங்களாவும் அவர்களுக்கு சொந்தமானது. ஆடம்பர கார்கள் மீதான இருவரின் காதல் அசாத்தியமானது. Audi R8 LMX, BMW 7 Series, Range Rover Vogue போன்ற உயர் ரக மாடல்கள் அடங்கிய கார் தொகுப்பு இருவரிடமும் உள்ளது. அலிபாக் நகரில் உள்ள வீடு சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக மட்டுமில்லாமல் அதன் அழகால் பல தரப்பினரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இவர்கள் வெற்றிகரமான வாழ்க்கைக்காக மட்டுமல்லாமல் அவர்களின் ஆடம்பரமான வாழ்க்கைக்காகவும் அடிக்கடி தலைப்பு செய்திகளில் இடம்பெறுகின்றனர். விராட் கோலி மற்றும் அனுஷ்கா சர்மாவின் ஹாலிடே ஹோம் கடற்கரை நகரமான அலிபாக் நகரில் 8 ஏக்கர் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு இந்த நட்சத்திர ஜோடி ரூபாய் 19 கோடிக்கு இந்த இடத்தை வாங்கியது. 1,10,000 சதுர அடி பரப்பளவில் விரிந்து பரந்து கிடக்கும் இந்த வில்லாவை ஆர்கிடெக்சரல் டைஜஸ்ட் படி பிலிப் புஷ் தலைமையிலான ஸ்டீஃபன் அண்டோனி ஓல்மெஸ்டால் ட்ரோன் ஆர்கிடெக்ட்ஸ் நிறுவனம் கட்டியுள்ளது. இந்த வில்லாவில் வெப்பநிலையை கட்டுப்படுத்தப்படும் குளம், ஒரு பெஸ்பெக் சமையலறை, 4 குளியலறைகள், ஒரு ஜகுசி ஆகியவை உள்ளன. இவற்றுடன் அமைதியான உலா மற்றும் வெளிப்புற கூட்டங்களுக்கு அனுமதிக்கும் பசுமையான பரந்த தோட்டம், மூடப்பட்ட பார்க்கிங், பணியாளர்கள் குடியிருப்பு மற்றும் பல உள்ளன.
அழகிய கற்கள், கவர்ச்சியான இத்தாலிய பளிங்குகள், சுருக்கிய சுண்ணாம்பு கற்கள் கொண்டு இந்த விழா முழுவதும் கலைநயத்துடன் அழகுபடுத்தப்பட்டுள்ளது. விராட் கோலி இந்த விழாவை கட்ட ரூபாய் 10.5 கோடி முதல் ரூபாய் 13 கோடி வரை முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ரூபாய் 1000 கோடிக்கு மேல் நிகர மதிப்புடன் விராட் கோலியின் அலிபாக் இல்லம் அவரது பெரிய சொத்து சேகரிப்பில் ஒரு பகுதியாக உள்ளது. சில நாட்களுக்கு முன் விராட் கோலியும் அனுஷ்காவும் லண்டனுக்கு சென்று நிரந்தரமாக குடியேறப் போவதாக செய்திகள் வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நிலவரப்படி இந்த நட்சத்திர ஜோடி மும்பையில் 7171 சதுர அடியில் ரூபாய் 34 கோடி மதிப்பிலான ஆடம்பரமான குடியிருப்பில் வசித்து வருகிறார். மேலும் குர்கானில் ரூபாய் 80 கோடி மதிப்பிலான ஆடம்பர பங்களாவும் விராட் கோலிக்கு சொந்தமாக உள்ளது. இது மட்டுமின்றி Facebook, X, Instagram போன்ற சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் இருவரும் பல்வேறு முன்னணி பிராண்ட்களுக்கு விளம்பரம் செய்து வருமானம் ஈட்டுகின்றனர். விராட் மற்றும் அனுஷ்காவை தனித்துவமாக்குவது அவர்களின் தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, இருவரும் சிறந்த தொழில் முனைவோராகவும் திகழ்ந்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.